பழங்களின் மேல் உப்பு தூவியோ அல்லது பழங்களை உப்பில் தொட்டோ சாப்பிடும் பழக்கம் நம்மில் சிலருக்கு உள்ளது. இவ்வாறு பழங்களை உப்பில் தொட்டு சாப்பிடலாமா என்றால் நிச்சயம் சாப்பிடலாம். இப்படி பழங்களில் உப்பு தூவி சாப்பிடுவதால் பழங்களின் சுவை அதிகரிப்பதோடு வேறு சில நன்மைகளும் உடலுக்கு கிடைக்கின்றன. பழங்களில் எண்ணற்ற பாக்டீரியாக்கள் இருக்கக்கூடும். அதனை தடுத்து பழங்களை ஃப்ரெஷ்ஷாகவும் பழங்களில் உள்ள பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்கவும் உப்பு பயன்படும். அதிக அமிலங்கள் நிறைந்த சிட்ரஸ் பழங்களான எலுமிச்சை, ஆரஞ்சு, திராட்சை போன்றவை வயிற்றில் அதிக அளவில் அசிடிட்டியை ஏற்படுத்தும். இப்பழங்களுடன் உப்பு சேர்த்து உட்கொண்டால் அது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தை சமநிலையாக்குவதோடு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும். முக்கியமாக உப்பு சிறந்த கிளீன்சர் போன்று செயல்படும். ஃப்ரெஷ்ஷான பழங்களை உப்பு கலந்த நீரில் ஊற வைத்தால் அதில் உள்ள பூச்சிக்கொல்லிகள் மற்றும் இதர கெமிக்கல்கள் நீங்கிவிடும். பழங்களில் உப்பு தூவி சாப்பிடுவதால் உண்ணும் பழங்களின் சுவை அதிகமாகும். குறிப்பாக பழங்களில் உப்பு தூவி சாப்பிடுவதால் பழங்களில் உள்ள புளிப்பு சுவை குறைவதோடு பழங்கள் கனியாமல் இருந்தாலும் பச்சை வாசனை தெரியாது. இதனால் தான் பலரும் பழங்களில் உப்பு தூவி சாப்பிடுகிறார்கள். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.